இந்த வீடியோவில் ஃபன்னாக ஒரு குட்டி எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்க போகிறோம். தட்டுனா லைட் எரியிற பொம்மை எப்படி வேலை செய்யுது, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொம்மை என்னோடய பையனுக்காக நான் வாங்கினது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இதை தட்டுனா கிட்டத்தட்ட 5-6 வகையான லைட் கலர்ஸ் மாறி மாறி வருது. அப்போ இந்த பொம்மைக்குள்ளே என்ன நடக்குது, அது இன்றைக்கி சிம்பிளாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மின்சார மனிதன். ஃபஸ்ட்டு இந்த பொம்மையை வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போது இந்த பொம்மையை நான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஓகே, இதுக்குள்ளே அழகாக ஒரு இது கொடுத்துருக்காங்க, லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் கண்ட்ரோலும் இருக்குது. இப்போ இதையும் ஓப்பன் பண்ணலாம். டெஸ்டர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்களே டெஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்காதீங்க. டெஸ்டரை நான் எப்பயுமே ஸ்க்ரூ ட்ரைவராக மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். பவர் சப்ளை செக் பண்ணுறதுக்கு நான் எப்பயுமே டெஸ்டரை பயன்படுத்த மாட்டேன். மல்டிமீட்டரை மட்டும்தான் நான் பயன்படுத்துவேன். ஓகே, இதுக்குள்ளே ஒரு குட்டி சர்க்கியூட் போர்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த சர்க்கியூட். இதில் பார்த்தீங்கன்னா 500 மில்லியாம்ஸ் பேட்டரியும் 3.7 வோல்டேஜில் ஒரு லித்தியம் அயன் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற சர்க்கியூட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மைக் இருக்குது, ஐசி இருக்குது, டிரான்சிஸ்டர் நிறையா இருக்குது. இது எல்லாமே மினியேச்சர் சர்க்கியூட்ஸ் தான். ஓகே, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ பட்டன் ஆன் பண்ணுறேன். பட்டன் ஆன் பண்ணிவிட்டு இந்த மைக்கில் டச் பண்ணுறேன். மைக்கில் டச் பண்ணால் கலர் மாறுது. ஆக்சுவலாக நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, இது வந்து இதுக்குள்ளே வந்து ஒரு வைப்ரேஷன் சென்சார் இருக்கும் போல், அதனால தான் இந்த பொம்மையோட தலையில் இப்படி தட்டும் போது அந்த வைப்ரேஷனில் வந்து இந்த சர்க்கியூட் ஆக்டிவேட் ஆகுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இப்போ இந்த சர்க்கியூட் போர்டை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு கிளியராக புரியுது. இந்த சர்க்கியூட்டுக்குள்ளே வந்து ஒரு மைக் கொடுத்துருக்காங்க. இந்த மைக் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பொம்மை வந்து க்ளோஸ்டாக இருக்கும்போது இதோட தலையில் நம்ம தட்டும்போது இதுக்குள்ளே இருக்கிற ஏரு இந்த பொம்மையோட தலையில் இப்படி தட்டும் பொழுது பொம்மை க்ளோஸ்டாக இருக்கிறதுனால அதுக்குள்ளே அந்த சின்ன சத்தம் அந்த ஏர் மூலமாக பாஸ் ஆகி இந்த மைக்குக்கு போகுது. அப்போது இந்த மைக்கு வந்து ஒரு சின்ன வோல்டேஜை ப்ரொடியூஸ் பண்ணி இந்த டிரான்சிஸ்டர் இந்த சர்க்கியூட்டுக்கு அனுப்பி இந்த பேட்டரியில் இருக்கிற சப்ளை இந்த லைட்டுக்கு ஆன் பண்ண வைக்கிது. இப்போ ஒரு சின்ன செக் பண்ணலாம். சவுண்டு போட்டால் இந்த மைக்கு வேலை செய்யுதா அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, இது வந்து வைப்ரேஷன் சென்சார் கிடையாது, சவுண்டு சென்சார் தான். இந்த மைக்கை பயன்படுத்தி இந்த பொம்மை வந்து வேலை செய்யுது. நான் உங்கள் மின்சார மனிதன். இப்போ ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இதை பழையபடி அதே மாதிரி ஏற்கனவே இருந்த மாதிரி அசம்பிள் பண்ணி அவன் கையில் கொடுக்கணும். இல்லைன்னா அவன் என்னை கொன்றுவான். ஓகே, அசம்பிள் பண்ணியாச்சு. கழட்டும் போது கொஞ்சம் ஈஸியாக கழட்டிட்டேன், போடும்போது தான் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஓகே, போட்டாச்சு. இது கீழே இருக்கிற பட்டன் ஆன் பண்ணுறோம். அப்படி வச்சு 1 2 3 4 5 6 7 8 9 10, 9 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இந்த பொம்மை வந்து எரியுது. அழகாக இருக்குது. பாண்டா குட்டி அழகாக இருக்குல்ல?